அனைவருக்கும் அன்பு கலந் அன்பு கலந்த வணக்கம். அன்பு கலந்த வணக்கம். இப்பொழுது முதலிலே நான் இதயமும் தமிழும் எப்படி ஒன்றாக இருக்கிறது என்று கூறினேன். இப்பொழுது இந்த உடல் வேண்டும், உயிரும் உடலும். உடல் என்னவென்றால் இக்கு, இங்கு, இச்சு, இன்னு, இத்து, இப்பு, இ, எர், இல், யோ, என் என்று ஒரு பதினெட்டு எழுத்துக்கள் இருக்கிறது. இந்த பதினெட்டு எழுத்துக்களும் முதலில் சொன்ன ஒரு பனிரெண்டு எழுத்துக்களும் அது உயிர் எழுத்து, இது மெய் எழுத்து. இந்த இரண்டும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்து என்று இரநூற்றி நாற்பத்தி இரநூற்றி பதினேழு எழுத்துக்கள் வேறும். இதில் என்னவென்று ஆச்சரியம் என்றால், இந்த உயிர் உய இயங்குவதற்கு Yoga எப்படியோ அது உயிரையும் உடலையும் ஒன்றாக இணைப்பதைப் போல தமிழ் மொழி யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது என்று இல்லை என்று சொன்னாரே பாரதி, அதற்கு ஆணித்தரமாக இது ஒரு உதாரணம். தமிழிலே உயிர், அந்த தமிழை பேசும்போது உயிர், உடல், அதை இணைக்கக்கூடிய உயிரும் உடலும் சேர்ந்தது இவை உண்டு. இதனால் ஒரு மனிதன் நோயின்றி வாழ்வான், நிறைந்த அறிவு பெறுவான் என்று அவரை இந்த மொழியை, தமிழ் மொழியை உயர்வாக கூறினார் பாரதியார். அதற்கு வெறும் பேச்சல்ல, வெறும் பேச்சல்ல, வெறும் புகழ்ச்சி அல்ல, இது உண்மை என்று நானும் அறிந்து கொண்டேன். நீங்களும் இதை பார்த்து ஆராய்ந்து இதனை உண்மையா பொய்யா என்று தெரிந்து கொள்ள அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.